பிரித்தானிய வல்வை நலன்புரி சங்கத்தின் 18வது கோடை விழாவில் பெற்றோர்களுக்காகவே பிரத்யேகமான விளையாட்டுப் போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. உங்களுக்காக காத்திருக்கும் போட்டிகள்: மூன்று கால் ஓட்டம், உப்பு மூட்டை ஓட்டம், உடும்பு ஓட்டம், சாக்கு ஓட்டம், பலூன் விளையாட்டு மற்றும் பல விறுவிறுப்பான போட்டிகள். வாருங்கள், உங்கள் பிள்ளை பருவ நினைவுகளை மீட்டெடுத்து கொண்டாட்டத்தில் பங்கு பற்றி அற்புதமான பரிசுகளை வென்று செல்லுங்கள். valvai கோடை விழா 2025 13 ஜூலை அன்று ரவுண்ட்ஷா பிளேயிங் ஃபீல்ட், கிராய்டன் CR0 4RW என முகவரியில் காலை 7 மணி முதல் ஆரம்பமாக இருக்கின்றது. அனைவரும் வாரீர்.
மண்ணின் மைந்தர்கள் நினைவாக வல்வை நலன்புரி சங்கம் பிரித்தானியா நடத்தும் 18வது ஆண்டு கோடை விழா 2025. ஐரோப்பிய ரீதியிலான உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டி, பெண்களுக்கான வலைபந்தாட்ட போட்டி, கரும்பந்தாட்ட போட்டி, கபடி, கயிறிழுத்தல், சிறுவர்களுக்கான தடகள போட்டி, பெண்களுக்கான பாடபந்து போன்ற பல வினோதமான 500க்கும் மேற்பட்ட போட்டிகள் ஒரே நாளில் ஒரே திடலில். மொத்த பரிசு தொகை 10,000 பவுண்ட். மண்மனம் மாறாத தாயக உணவு விருந்துகளுடன். நாள் 13 ஜூலை 2025, காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை. ரவுண்ட் ஷா பிளேயிங் ஃபீல்ட், குரோய்டன், CR0 4RW. அனைவரும் வாரீர்.